ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சோஷியல் மீடியாவில் என்ன ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, EVICTஆன SANDRA கிட்ட VJ பார்வதியோட அம்மா வந்து ஃபோன் பண்ணி பேசியிருக்காங்க. அந்த ஆடியோ தான் இப்போ சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போயிருக்கு. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் மறக்காமல் சிபி ட்ரெண்டிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி விஜய் பார்வதியோட அம்மா வந்து சாண்ட்ராவுக்கு பர்சனலாக கால் பண்ணி நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சாண்ட்ரா வந்து விஜய் பார்வதி கம்ருதீனுக்கு ரெட் கார்டு கொடுத்து எவிக்ட் பண்ணனா அந்த ஒன் வீக்லேயே சாண்ட்ரா கிட்டத்தட்ட எவிக்ட் ஆயிருக்காங்க. அந்த ரெட் கார்டு கொடுத்த சம்பவம், அதாவது கார் டாஸ்கில் வந்து சாண்ட்ராவை கிக் பண்ணி அமுச்சு அவங்கள ரொம்ப ஹர்ட் பண்ணி இவங்க ரெண்டு பேர் ரெட் கார்டு வாங்கினாங்கல்ல, அப்படி மக்கள் வந்து சாண்ட்ரா மேலே சிம்பத்தி காட்டியிருந்தா மேபி இவ அந்த விஷயமே முடிவு பண்ணியிருக்கும், சாண்ட்ரா தான் டைட்டில் வின்னர் ஆயிருக்கும்னு சொல்லிட்டு மக்கள் கொஞ்சம் ட்ரை பண்ணியிருந்தா போதும். ஏன்னா பிக் பாஸ் டீம் வந்து ரொம்ப ஃபுல் ஃப்ளெஜ்டாக இருக்காங்க சாண்ட்ராவை டைட்டில் வின்னர் ஆக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் மக்கள் வந்து அந்த விஷயத்த கிளியர் கட்டாக புரிஞ்சுக்கிட்டு ஃபிஃப்டி ஃபிஃப்டி கொடுத்துருக்குறாங்க. ரெட் கார்டுக்கு ஃபிஃப்டி, உங்களுடைய ட்ராமாக்கு ஃபிஃப்டி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. சொல்லப்போனால் சாண்ட்ராக்கு பேனிக் அட்டாக்கே வரல, ஃபிட்ஸே வரல. அவங்க அந்த ஒன் ஹவருக்கு மேலே பண்ணது ஃபுல் ஃபுல்லாமே ட்ராமா. அப்படியே சுச்சுவேஷனை தன் கைக்குள்ளே கொண்டுட்டு வந்து எந்த அளவுக்கு ஒரு பர்சனை எவிக் மட்டும் இல்லை ரெட் கார்டு கொடுத்து வெளியே காலி பண்ணணுங்கிற அளவுக்கு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ அதனால ரெண்டு பர்சனோட லைஃப் வந்து காலி ஆயிடுச்சு. ஏன்னா கெரியர் வந்து செலிப்ரிட்டிஸாக இருக்கிறவங்களோட கெரியர் வந்து ரொம்ப இந்த மாதிரி விஷயத்துலலாம் சின்ன சின்ன விஷயத்துல ரொம்ப முக்கியமாக இருக்கும். முக்கியமாக கம்ருதீன் வந்து சீரியலில் இருக்காரு, அவர் தன்னுடைய நெக்ஸ்ட் லெவலுக்காக தான் நான் பிக் பாஸ் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார்ல. தன்னுடைய லைஃப் தன்ன தன்னுடைய லைஃபுக்காக மற்றவங்க யாரை வேணாலும் என்ன வேணாலும் பண்ணுற அளவுக்கு சாண்ட்ரா போயிட்டாங்க. அதை புரிஞ்சுதான் அவங்க வெளியே போன ஒன் வீக்லேயே இவங்களும் வெளியில வந்துட்டாங்க. இல்லைன்னா கண்டிப்பாக சாண்ட்ரா வந்து அந்த கண்டஸ்டன்ட் ஃபைனலி கண்டஸ்டன்ஸோட ஃபர்ஸ்ட் லீடிங்ல இருப்பாங்க. அந்த அளவுக்கு சாண்ட்ரா வந்து ரொம்ப உண்மையா இருந்திருந்தாங்களாம். அப்புறம் அவங்கள ஒரு ஒருத்தரா ஃபினால் அந்த எக்ஸ் கண்ட் ஃபினாலேல எக்ஸ் கண்டஸ்டன்ஸ்லாம் உள்ள வந்து ஒரு ஒருத்தரா சாண்ட்ராவை எக்ஸ்போஸ் எக்ஸ்போஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் வியானாலாம் மூஞ்சிக்கு நேராகவே சொல்லுது, கிறிஸ்டபர் மூஞ்சி நீ ட்ராமா பண்ற, அப்படி பேசுது இப்படி பேசுது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைட்டாகவே சொல்லிட்டாங்க. அது மட்டும் கிடையாது, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணின விக்ரமையும் அப்படியே நீங்க வந்து சாண்ட்ராவோட அனதர் வெர்ஷன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்படி இருக்கிற பட்சத்துல ரெண்டு பேரும் எவிக்ட் ஆகி போனதை மறுபடியும் அவங்க பிக் பாஸ் உள்ள கூப்பிட்டு அவங்களோட இந்த ரெட் கார்டு பிரச்சனையை ரிவோக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீம் முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அஃபிஷியலாக ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனா இப்போ வந்து விஜய் பார்வதியோட அம்மா வந்து ஃபோன் பண்ணி சாண்ட்ரா கிட்ட பேசியிருக்காங்க. ஏன்னா சாண்ட்ரா சாண்ட்ராக்கு கிட்டத்தட்ட அபோவ் ஃபார்ட்டி ஆகுது. அவங்கள வந்து கிக் பண்ணி வெளியில அமைச்ச தள்ளனது வந்து எதுன்னு எதை சொல்லியும் நியாயப்படுத்த முடியாத ஒரு விஷயம். ஏன்னா ஒரு அந்த பர்சன் வந்து ரொம்ப விஜய் பார்வதிகிட்ட ஃபர்ஸ்ட் க்ளோஸாக இருந்தாங்க. விஜய் பார்வதியோட அம்மா உள்ள வரும்போது கூட சாண்ட்ரா கிட்ட க்ளோஸாக இருந்தாங்க. அவங்க திவ்யா கணேஷை பத்தி கூட ஏதாவது பேசியிருப்பாங்க. ஆனால் சாண்ட்ரா பற்றி பேசியிருக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லா விதத்துலையும் சாண்ட்ரா சப்போர்ட் பண்ணிட்டு இருந்துருச்சு. நீ கம்ருதீன் கூட அந்த ரிலேஷன்ஷிப்பில் இரு, இல்லை வேற யாரு கூடயோ சண்டை போடு, எல்லா விஷயத்துலையும் சாண்ட்ரா சப்போர்ட் பண்ணிருச்சு. அப்படி ஒரு ஃப்ரெண்டு கிட்ட ஒரு ஆங்கரோட பீக்கில் தான் பொண்ணு இப்படி பண்ணிட்டா அப்படிங்கிறத, ஏன்னா விஜய் பார்வதியோட அம்மா வந்து ஒரு செவன்ட்டி அபோவ் டீச்சர், அவங்க அவங்களுக்கு வந்து நல்லாவே தெரியும் இந்த இந்த விஷயத்த கிளாரிஃபை பண்ணி முடிச்சிடணும். அவங்களுக்கு எந்த விதமான வெஞ்சன்ஸோ இல்லை தம் பொண்ணோட தம் பண்ண பொண்ணு பண்ண தப்பை சரி பண்ணணும்னு நினச்சிருக்காங்களோ என்னமோ தெரியல. பட் அவங்க வந்து சாண்ட்ராக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பேசியிருக்கிறாங்க. விஜய் பார்வதியும் பேசினாங்களா அப்படிங்கிற நியூஸ் வரல. பட் ஆனால் சாண்ட்ரா கிட்ட விஜய் பார்வதியோட அம்மா வந்து இந்த மாதிரி பேசியிருக்காங்க பண்ணுனது. ஏன்னா இது வந்து விஜய் பார்வதியோட லைஃபுக்கு வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெவலுக்கு அவங்க ஒரு ஜேர்னலிஸ்ட், நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணுறவங்க, நிறைய அப்புறமேலு விளாகர், அது இல்லாமல் இந்த மாதிரி செலிப்ரிட்டி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பிளாக் மார்க், ஒரு தன்னுடைய கோ கண்டஸ்டன்ஸே கிக் பண்ணி உதச்சி அப்படி என்ன ஹியூமனிட்டி இல்லாமல் நடந்துக்கணும் அப்படிங்கிற பேர் தன் பொண்ணுக்கு வேணாம் அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து முன் வந்து இந்த மாதிரி பேசி இந்த விஷயத்தை ஷார்ட் அவுட் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கமெண்ட்டை மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க.